நடக்கூடாதது நடந்துடுச்சு மனுஷன் தானே அந்த பாதிக்கப்பட்டு இருக்கும் போது அந்த ஊரை விட்டுட்டு கிளம்பி வர முடியும் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்க வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ண இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இளங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் சீக்கிரமே ना सदे